திருநீரு திருநீரை பூசும்போது, உடல்ல பூசும்போது தெரிகிற ஒரு பத்து விதமான சக்திகள் தாங்க இன்னைக்கு நான் அறிஞ்சு கொள்ள ஆசைப்படுறேன். திருநீர் அப்படிங்கிறது எப்படி அப்படின்னா, நம்ம எந்த நிலையில இருந்தாலும் அந்த நிலையிலிருந்து நம்மளை ஒரு அழகான ஒரு சந்தோஷமான மகிழ்ச்சியான ஒரு நிலைக்கு கொண்டு வர்ற ஆகச்சிறந்த மாமருந்து தான் திருநீர். சரி, என்னென்ன நான் அறிஞ்ச என்னுடைய தனிப்பட்ட கருத்தை, நான் உணர்ந்ததை அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, முதல்ல வீட்டில் யாராக இருந்தாலும் நல்லா குளிச்சுட்டு அந்த திருநீரை எடுத்து நெற்றியில நாம் பூசும்போது என்ன சொல்றது அப்படின்னா, நமக்குள்ள ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். புத்துணர்ச்சி அப்படி அப்படின்னா கோழையாக இருந்தாலும் ஒரு ஊக்கத்தை கொடுக்கும், ஒரு தைரியத்தை கொடுக்கும். இது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். சரி, அடுத்ததுக்கு வருவோம். ரெண்டாவது என்ன அப்படின்னா, திருநீர் எதிர்மறை சக்திகளை, இப்ப நமக்கு ஒரு சில எதிர்மறை சார்ந்த ஒரு சில கனவுகள், ஒரு சில காமம் சார்ந்த கனவுகள், ஒரு சில நம்மளுடைய உளவியல் மாற்றத்தை ஏற்படுற ஒரு சில நிகழ்வுகள் நடக்குது அப்படின்னா, நாம நாம வணங்குற தெய்வம் அந்த ஆதி சிவனையோ அல்லது அந்த ஆறுபடை அப்பனையோ அல்லது நாம வணங்குற அந்த தெய்வத்தை, எந்த தெய்வமாக இருந்தாலும் அந்த தெய்வத்தை நினைச்சு விபூதியை பூசணும் அப்படின்னா நமக்கு தெரிஞ்ச எதிர்மறை சக்திகள், கனவுகள், நிகழ்வுகள் எதுவாக இருந்தாலும் அக்கணத்துல மாறும். சத்தியமான உண்மை. சரிங்க, இது ரெண்டு. மூணாவது என்ன, திருநீரை உடல்ல பூசும்போது எப்படி சொல்றது அப்படின்னா, எனக்கு உடம்பு சரியில்லாம இருக்கேன், எனக்கு கை கால் வலி, காய்ச்சல், இல்லை ஏதாவது ஒரு வழியில ஆரோக்கிய குறைபாடா இருக்கேன் அப்படின்னா, ஒரு மருந்து மாத்திரை எடுத்தா என் உடலில் இருக்கும் அந்த நோய் சற்று குறைந்து நான் எப்படி கொஞ்சம் தெளிச்சிக்கு வருவனோ அதே மாதிரி நான் விபூதி எடுத்து நான் பூசினேன் அப்படின்னா மருந்து மாத்திரை கொடுக்கிற அந்த தெளிவை, அந்த ஆரோக்கியத்தை அந்த விபூதி நமக்கு கொடுக்கும். சரிங்க, இது மூணாவது. நாலாவது என்ன நாலாவது என்ன அப்படின்னா, ஏன் ஆச்சார விபூதி பேசுது, சாமி ஆடி வரும் மக்கள் ஏன் விபூதி போடணும், என்ன காரணம் அப்படின்னா, அந்த விபூதியில நாம வணங்குற தெய்வம் பேசும். ஒரு பிடிச்ச புடி விபூதி எடுத்து நான் பிடிச்சேன் அப்படின்னா என்னுடைய உள்ளம், என்னுடைய உடல், என்னுடைய மனம் சரியா இருந்துச்சு அப்படின்னா நான் பிடிக்கிற அந்த விபூதியில நான் வணங்குற சாமி, எந்த சாமி அழைக்கிறனோ அந்த சாமி அந்த விபூதியில பேசும். அந்த விபூதியை அந்த தெய்வ அந்த சாமியாடி வரும் மக்கள் மற்ற மக்களுக்கு கொடுக்கும்போது அந்த விபூதி எந்த குறையாக இருந்தாலும் நீக்கி கொடுக்கும். சரிங்க, இது நாலு. அஞ்சாவது என்ன, விபூதி ஏன் விபூதி அபிஷேகம் அப்படின்னு ஒரு தெய்வத்துக்கு அபிஷேகம் நடக்குதே, அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? தெய்வத்தை ஊக்கப்படுத்த, உற்சாகப்படுத்த, சக்தியை மேம்படுத்த. அந்த விபூதியோட வாசம் இருக்கு பார்த்தீங்களா? அந்த ஒரு தெய்வத்துக்கு அந்த விபூதி அபிஷேகத்தை கொடுக்கும்போது, அதை நாம பார்க்கும்போது அந்த எல்லையில இருக்க எல்லா மக்களும், அந்த சனங்க இருக்கிற எல்லாருக்கும் அந்த விபூதியோட அந்த வாசத்தை நுகரும் போது அந்த தெய்வத்தை நெருக்கமா உணர்ற மாதிரி ஒரு ஸ்பரிசம் கிடைக்கும். இதுதான் அஞ்சாவது. சரி, ஆறாவது என்ன அப்படின்னா, விபூதிய நாம தெய்வ காரியங்களுக்கு ஒரு உத்தரவு கேட்கணுமா, ஒரு பூக்கட்டி போட்டு பார்க்குறோமா, ஒரு விபூதி வெள்ளை, ஒரு குங்குமம் சிவப்பு, ஒரு மஞ்சள் அப்படின்னு விபூதிய, குங்குமத்தை, மஞ்சளை தெய்வ காரியங்களுக்கு உத்தரவை கொடுக்கிற ஆகச்சிறந்த தெய்வீகமான பொருள் தாங்க விபூதி. அதான் சொன்னேன், விபூதியில தெய்வம் பேசும் அப்படின்னு. அந்த விபூதி இருக்கு பார்த்தீங்களா, அந்த விபூதி எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு விஷயங்களை கணிக்கக்கூடிய வல்லமை இருக்கு. இது நடக்குமா நடக்காதா, இது சரியா தவறாங்கிற அந்த கணிக்கக்கூடிய அந்த சக்தி, அந்த வல்லமை அந்த விபூதிக்கு இருக்கு. சரி, ஏழாவது என்ன அப்படின்னா, கை நிறைய விபூதி எடுத்து நெற்றி நிறைய பூசி மார்புல பூசும்போது நாம அந்த விபூதியோட வாசத்தை நுகருவோம் பார்த்தீங்களா? அந்த அந்த வாசமானது நாம தெய்வம் நம்மை கட்டி அணைப்பது போல, தெய்வம் நமக்கு நெருக்கமாக இருப்பது போல நாம உணர்வோம். நல்லா எப்படி சொல்றது அப்படின்னா, நல்லா குளிச்சுட்டு அந்த ஆதி சிவனையும் அந்த ஆறுபடை அப்பனையும் அந்த பெருமாளை, எந்த தெய்வம், எந்த தாய், எந்த பெண் தெய்வமாக ஆண் தெய்வமாக எந்த தெய்வமாக இருந்தாலும் அந்த விபூதி எடுத்து நம்ம பூசுனாலே அது வேற மாதிரியான ஒரு இன்பத்தை நமக்கு கொடுக்குங்க. அது சொல்ல முடியாது, அதை விவரிக்க முடியாது. அதை உணர்ந்தவங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கு எதுவுமே வேணாம், இந்த நேரம் இக்கணம் இந்த மகிழ்ச்சி அப்படி போதுங்கிற அந்த ஒரு எல்லையற்ற மனநிலையை கொடுக்கறத அந்த விபூதி, அந்த திருநீரை தான் சொல்லுவாங்க. திருநீரில் மருந்து இருக்கு தெரியுமா அப்படின்னா மா மருந்துங்க. எப்பேற்பட்ட நோய்களையும் தீர்த்து கொடுக்கிற அந்த மா மருந்து தான் விபூதி. சரி, எட்டாவது என்ன? ஒரு சாமி அடிக்க போறோம், இந்தம்மா இந்த விபூதியை வச்சுக்க, மூணு வெள்ளி மூணு செவ்வா தொடர்ந்து மூணுனா நீ பூசிவா, அதுக்குள்ள இந்த சாமி உன் பிரச்சனைகளை உன் குறைகளை தீர்த்து கொடுக்கும்னு சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அந்த விபூதி எவ்வளவு நாள் நாம கையில வச்சிருக்கோமோ, எவ்வளவு நாள் நம்ம கூட அந்த விபூதி இருக்கோ, அவ்வளவு நாள் அந்த தெய்வமே நம்ம கூட இருந்து நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாத்தையும் ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா சரி பண்ணி கொடுக்கறதுக்கு சமந்தான் நாம வைக்கிற விபூதி, சாமியாடி பெருமக்கள் கொடுக்கிற விபூதி, ஆலயங்கள்ல கொடுக்கிற விபூதி. அதாவது ஒரு சில நேரங்கள்ல விபூதி கெட்டதுக்கும் ஒரு சில நேரங்கள்ல உபயோகப்படுதுன்னு ஒரு சில ஒரு சில பேர் சொல்லுவாங்க. அதாவது என்ன சொல்றது அப்படின்னா, அது அது போன்ற ஒரு சில விஷயங்கள் நிராகரிக்கப்பட வேண்டியது. ஏதோ தவறான விஷயம் நடக்குதுங்க, ஏதோ வந்து இதை போட்டு போயிட்டாங்க, ஒரு விபூதியை தூவி விட்டு போயிட்டாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்பாதீங்க, அதெல்லாம் நம்பாதீங்க, அதெல்லாம் சுத்தமான பொய். விபூதிங்கிறது தெய்வம், சத்தியத்துக்கு தான் அது பேசுமே தவிர ஒரு அதர்மத்துக்கு ஒரு அநீதிக்கு பேசாது. அப்படியே அதை ஒரு சில மாந்திரிக தாந்திரியங்களா பேச வச்சாலும் அது யாரால எந்த நன்மக்கள் அந்த இடத்துல காயப்படுறாங்களோ அதற்கு பாத்தியப்பட்டவங்க, அதுக்கு காரணமானவங்க அந்த விபூதியை அவங்கள திருப்பி அடிக்கும். அதனால அதை அதிகமாக அதை பத்தி நாம சிந்திக்க கூடாது. சரி, ஒன்பதாவது என்ன அப்படின்னா, எங்க போனாலும் குலசாமி கோவிலுக்கு போனாலும் அந்த விபூதியும் அந்த விபூதிக்குள்ள ஒரு எலுமிச்சம்பழமும் இருந்துச்சு அப்படின்னா அந்த விபூதியை பூசி அந்த தெய்வமே நம்ம கூட வந்த மாதிரி இருக்கும். இப்போ நம்ம குலசாமி கோவிலுக்கு போறோம் அப்படின்னா கை நிறைய விபூதி கொடுத்து ஒரு எலுமிச்சம்பழம் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த விபூதியையும் அந்த எலுமிச்சம்பழத்தையும் நாம கலந்து அதுல அதுல அதை பார்க்கும்போது அது வேற மாதிரியான ஒரு உணர்வையும் ஒரு சக்தியையும் ஒரு ஊக்கத்தையும் கொடுக்கும். நம்ம சாமியே நம்ம வீட்டுக்கு வந்த மாதிரி நம்ம உணர வைக்கும். ஏன் அப்படின்னா அந்த எலுமிச்சங்கனிக்கு அந்த இடத்துல வலிமையை சேர்க்கிறது அங்க கொடுக்குற அந்த விபூதி. சரிங்க, பத்தாவது என்ன அப்படின்னா, நாளும் அனுதினமும் விபூதியை பூசி வர்ற பெருமக்கள் இருப்பாங்கல்ல, நான் அனுதினமும் நான் விபூதி பூசுறேங்க அப்படின்னா அவர்களுக்கு எந்த ஒரு எதிர்மறை சக்தியும் சரி, எதிர்மறை எதிர் வினைகளும் சரி, அதே சமயம் எந்த ஒரு தீய வினைகளையும் அவங்களுக்கு அவங்கள அண்ட விடாது, அவங்கள அழகா பாதுகாக்க. நான் இருக்கேன், நான் அனுதினமும் நான் காலத்துக்கும் நான் விபூதியை பூசி வர்றேன் அப்படின்னா அந்த மாமருந்து என் உடம்புல இருக்கிறதுனால எனக்கு எதிர்ப்பு சக்தியை அதிகமாக்கி கொடுக்கும். அதே சமயம் எனக்கு எந்த ஒரு பிரச்சனைகளாக இருந்தாலும் அந்த விபூதி எனக்கு முன்னாடி நின்று காத்து கொடுக்கும். எதிர்மறை ஒரு சில துர்நாற்றங்களை போக்கி எனக்கே ஆரோக்கியமா ஒரு புத்துணர்ச்சியா நான் மட்டுமல்ல, இருக்கிற இடத்தை, இருப்பிடத்தை, ஆலயத்தை, இருக்கிற எல்லா மக்களையும் அழகா ரொம்ப எப்படி சொல்றதுன்னா ஆரோக்கியமா வச்சுக்கிற பெரும் சக்தி தான் நாம் அனுதினமும் பூசுற அந்த விபூதி, அந்த திருநீர்னு சொல்லி இந்த பதிவை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். எல்லாத்துக்கும், எல்லா அறிவு நண்பர்களுக்கும் சொல்றேன், சுத்தமா இருந்தீங்க அப்படின்னா விபூதி பூச மறக்காம மறக்காதீங்க. அனுதினமும் பூசுங்க. நீங்க பூச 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 அந்த தெய்வம் நம்ம உடல்ல எப்படி தோலானது பெரிய உறுப்பாக இருக்கிறதோ அதுபோல நம்மை காக்கும் பெரும் சக்தியாக விபூதி இருக்கும்னு சொல்லி இந்த பதிவை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.